தமிழ்நாட்டில் பாம்புகள் சுற்றுச்சூழல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த ஊர்வன இனங்கள். விஷம் மற்றும் விஷமற்ற வகைகள் உட்பட சுமார் 100 வகையான பாம்புகள் காணப்படுகின்றன. வேட்டையாடுபவர்களாக, பாம்புகள் கொறித்துண்ணிகளின் எண்ணிக்கையை சமநிலையில் வைத்திருக்கின்றன, குறிப்பாக மனிதர்கள் ஆதிக்கம் செலுத்தும் சூழல்களில். இரை கிடைப்பதால், பாம்புகள் பெரும்பாலும் மனிதர்கள் ஆதிக்கம் செலுத்தும் பகுதிகளை தங்கள் வாழ்விடத்தின் ஒரு பகுதியாக பயன்படுத்துகின்றன. சில நேரங்களில் அவை மனிதர்கள் ஆதிக்கம் செலுத்தும் பகுதிகளில் இருப்பது மக்களிடையே பீதியை ஏற்படுத்தும். பாம்புகள் அஞ்சப்பட்டாலும், பல கலாச்சாரங்களில் போற்றப்பட்டு கொண்டாடப்படுகின்றன. தமிழ்நாட்டில் பாம்புகள் வரலாற்று ரீதியாக வணங்கப்பட்டன, அவற்றின் வாழ்விடங்கள் புனிதமானவையாக பாதுகாக்கப்பட்டன. இருப்பினும், காலப்போக்கில் இந்த மதிப்புகள் பழமைவாத அணுகுமுறைகளுக்கு மாறிவிட்டன. மக்கள் அவற்றைச் சந்திக்கும் போது பாம்புகளைக் கொன்றாலும் கூட. அனைத்து பாம்புகளும் விஷம் கொண்டவை என்றும், இயற்கையால் அவை மனிதர்களை தாக்கும் என்றும் மக்களிடையே தவறான கருத்து இருப்பதால் இது இருக்கலாம். இருப்பினும், பாம்பு கடியால் மனித உயிரிழப்பு மற்றும் காயம் ஏற்படும் நிகழ்வுகளும் மாநிலத்தில் பரவலாக உள்ளன. தமிழ்நாட்டில் பாம்புகள் வரலாற்று ரீதியாக வணங்கப்பட்டன. அவற்றின் வாழ்விடங்கள் புனிதமானவையாக பாதுகாக்கப்பட்டன. இருப்பினும், காலப்போக்கில் இந்த மதிப்புகள் பழமைவாதமற்ற அணுகுமுறைகளுக்கு மாறிவிட்டன, மக்கள் பாம்புகளை சந்திக்கும் போது அவற்றைக் கொல்வதும் கூட. தமிழ்நாட்டில் 7310 பாம்புக்கடி வழக்குகள் பதிவாகியுள்ளன, அவற்றில் 13 தொடர்புடைய இறப்புகள் பதிவாகியுள்ளன. கடந்த ஆண்டு மாநிலத்தில் 19,795 பாம்புக்கடி வழக்குகளும் 43 இறப்புகளும் பதிவாகியுள்ளன. இதுபோன்ற சூழ்நிலைகளில், மனிதர்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளிலிருந்து பாம்புகளை மீட்பது தவிர்க்க முடியாததாகிவிடும்.